ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன். அது என்னன்னா தேங்காய் பர்பி. இது என்ன ஸ்பெஷல்னா, அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா இதுதான் பண்ணுவாங்க. பண்டிகை, தீபாவளி இதெல்லாம் வரும்போது இதுதான் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போல்லாம் கடை இருக்காது, வீட்டில் பண்ணுறது தான். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்போல்லாம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல, உடனே போய் ஸ்வீட் கடையில் தான் நிற்கிறோம். ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஹெல்த்தி. இப்போ நம்ம பூஜைக்கெல்லாம் போகிறோம் கோயிலுக்குன்னா நிறைய தேங்காய் உடச்சி கொடுத்துருவாங்க. அந்த தேங்காயெல்லாம் நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு வீண் பண்ணுவோம். இது வந்து நம்ம அந்த மாதிரி இதை துரும்பி பசங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துரும்பி வச்சுருக்கேன்ப்பா. இது வந்து ஏலக்காய் வந்து சர்க்கரையில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ சர்க்கரை வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த தட்டையில் எடுத்து ஊற்றுறதுக்கு நெய் தடவி வச்சுருக்கேன்ப்பா. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து அரை மூடிக்கு வந்து கால் கிலோ சர்க்கரை கணக்குங்களா?
ம் கால் கிலோ சர்க்கரை. ஆமாம், இது சுகர் தான் வந்து இதுக்கு நிறைய வரும் இதில்.
இது இதுக்கு கால் கிலோ சர்க்கரை அரை மூடிக்கு.
ஆமாம், அரை மூடிக்கு.
ம் சரிங்க.
ம் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இதை வந்து நம்ம பாகு காய்ச்சணும்.
அது நம்ம பாகு காய்ச்சணுமா?
கம்பி பா பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை காய்ச்சணும்.
சர்க்கரை கரைஞ்சி நமக்கு கம்பி பதம் வரபோக்கும்.
ஆ ஆ கம்பி பதம் வரணும், அது வரைக்கும் நம்ம காய்ச்சணும்.
ம்
பாருங்க, இப்போ நான் தண்ணியில் விடுறேன் அந்த பாகை. பாருங்க, அப்படியே நிற்கும் கம்பி மாதிரி. இதுதான் கம்பி பதம்ன்றது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம தேங்காய் போடலாம்.
அதுதான் நமக்கு வந்து இது.
அதுதான் பதம் நம்மளுக்கு.
ஏலக்காய் தூள் எப்போ போடுறது?
ஏலக்காய் தூள் கடைசியாக போட்டுக்கலாம். நம்ம சிம்மில் வச்சு பண்ணணும். தேங்காய் போட்ட பிறகு கொஞ்சம் இதாக வரும் உங்களுக்கு. கடைசி சிம்மில் வச்சு போடலாம்.
இப்பயே போடக்கூடாது ஏலக்காய் தூள்.
இப்போ கொஞ்சம் நம்ம ஸ்மெல் நல்லா வரணும் அப்படின்னா நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஏலக்காய் தூள் நம்ம போட்டுக்கலாம். என்ன இன்னும் கொஞ்சம் வரணும் பதம். அதாவது இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் வெள்ளையாக பொங்கி வரும். அதுதான் நம்மளுக்கு வந்து இறக்கக்கூடிய ஒரு பதம் அது. பாருங்க, வெள்ளையா பொங்கி வருது. கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க வெள்ளையாகுது எல்லாம்.
பாருங்க, பதம் வந்துருச்சு. அப்படியே ஃபுல்லா பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டா ஆயிருச்சு. அப்படியே நல்லா திரண்டு வருது பாருங்க, அப்படியே ஒரே மாதிரி திரண்டு வருதுதா.
நல்லா பொங்கி வருது இல்லை?
ஆ பொங்கி வருது பாருங்க.
ஓ,
எப்படின்னாலும் பாரு, ஒட்டாம அப்படியே திரண்டு வரும். இதுதான் நம்மளுக்கு பதம்.
எடுத்து ஊற்றுற பதம் இது.
ஆ எடுத்து ஊத்துற பதம் பாருங்க. அப்படியே எடுத்து ஊத்துறோம்.
நல்லா வந்து பொங்கி வர்றப்ப எடுத்து ஊற்றணும் பதம்.
ம் பொங்கி வர்றப்ப எடுத்து ஒரு ஊற்றணும். திரண்டு வரும், நம்மளுக்கு அது தெரியும். சாதாரணமாக கிண்டிட்டு இருக்கிறதுக்கும் திரண்டு வர்றதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஊற்றிட்டோம், செட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆற விடணும். நம்ம ரொம்ப சூடாக இருக்கும்போது இது போடக்கூடாது, பீஸ் போடக்கூடாது. கொஞ்சம் ஆறட்டும். லைட்டாக சூடு இருக்கும்போது நம்ம பீஸ் போட்டோம்னா கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம இப்போயே இதில் கொஞ்சம் சூடு இருக்கும்போதே பீஸ் போட்டுக்கலாம். இதில் நம்ம கலர்ஸ் ஏதாவது போட்டு, இந்த ஜிலேபி கலர் அது மாதிரி கூட போட்டு பண்ணிக்கலாம். இது வந்து செட்டியார் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் வந்து இது ரொம்ப முக்கியமாக பெரிய பெரிய பீஸாக வச்சு தட்டில் வச்சு சிங்காரிப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்க, பீஸ் போட்டாச்சு. பாருங்க, இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மூணு பொருள் வச்சு தான் பண்ணுறோம். ரொம்ப ஈஸியானது. ஒரு பத்து நிமிஷத்தில் இது ஆயிடுது. நீங்களும் பண்ணி பாருங்க. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.